ஸோ நாங்கள் நீங்கள் பார்க்க போகிற விடயம் என்னென்னு சொன்னால், நான் உதாரணமாக இன்றைக்கு கதைக்க போகிறது வந்து விழிப்புணர்வு கதை தான் கதைக்க போகிறோம். விழிப்புணர்வு விடயம் தான் கதைக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்தியாவில் இடம்பெற்ற ஒரு விழிப்புணர்வு விடயமாக இருக்கும். அதை நான் வரவேற்கிறேன். இது தொடர்பான சட்டங்கள் வந்து ஏனைய நாடுகளிலும் இயற்றப்பட வேண்டும் என்று சொல்லி நான் வந்து வேண்டுகோள் விடுக்கிறேன். ஏனென்று சொன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இன்றைக்கு இடம்பெற்ற இரண்டு வழக்குகளில் வந்து இரண்டு வெவ்வேறு வழக்குகளில் மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டிருக்குது. இந்த மரண தண்டனைகள் தொடர்பான விடயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து காதல் விவகாரத்தின் மூலம் ஒரு ஆண் காதலியினால் காதலனுக்கு நஞ்சூட்டப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் குறித்த காதலிக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது, கேரளாவை சேர்ந்த பெண்ணிற்கு. இவ்வாறான தண்டனைகளை வரவேற்க வேண்டும் கட்டாயம். அதே சந்தர்ப்பத்தில் இரண்டாவது விடயமாக இருக்கிற ஒரு விடயம்தான் வந்து கொல்கத்தா பயிற்சி பெண் வைத்தியர் கொலை சம்பவம், கற்பழிப்பு மற்றும் கொலை சம்பவம். இந்த கற்பழிப்பு மற்றும் கொலை சம்பவத்தின் சந்தேக நபராக கைது செய்யப்பட்ட நபரை தற்பொழுது குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. இவ்வாறான தண்டனைகள் இது மட்டுமல்ல, கொலை சம்பவங்களாக இருக்கலாம், அதாவது இவ்வாறான போதைப்பொருள் கடத்தல்களாக இருக்கலாம். இவ்வாறான தண்டனை குற்றங்களுக்கு தண்டனைகள் அது உச்சமாக இருக்க வேண்டும். மரண தண்டனைகளை பொறுத்த வரைக்கும் சமூக ஆர்வலர்கள் அல்லது மனித உரிமை ஆர்வலர்கள் அல்லது ரெட் கிராஸ் இருக்கிறார்கள் சொல்லிவிடும் இது வந்து செய்யக்கூடாது, மரண தண்டனை வந்து மனித உரிமைக்கு எதிரானதுன்னு சொல்லி. ஆனால் இவ்வாறான குற்ற செயல்கள், அதாவது அதி உச்ச குற்ற செயல்களை செய்கின்றவர்களுக்கு அதி உச்ச தண்டனைகள் வழங்குகின்ற போது நிச்சயமாக குற்றங்களை குறைத்துக் கொள்ள முடியும். எங்களுடைய பாரத நாட்டை பொறுத்த வரைக்கும் பாரத நாட்டில் இன்றைக்கு இருக்கிற பெரும்பாலான ஒரு பிளாக் மார்க்குன்னு சொன்னால் இந்த பெண்களுக்கு எதிரான, சிறுவர்களுக்கு எதிரான துன்புறுத்தல்களும் மற்றது வந்து அத்துமீறல்களும். ஆகவே இந்த அத்துமீறல்கள், இந்த துன்புறுத்தல்களுக்கு எதிராக இவ்வாறான மரண தண்டனைகள் அல்லது அதி உச்ச ஆயுள் தண்டனைகள் வழங்கப்படுகின்ற போது நிச்சயமாக வந்து அவர்கள் குற்றவாளிகளை பயப்படுவினம். கட்டாயம் இந்த தண்டனை மூலம் குற்றவாளிகள் பயந்திருப்பினம். பெண்கள் மீதும் அல்லது சிறுவர்கள் மீதும் அல்லது வந்து குற்றச்செயல்களை அதி உச்ச குற்றச்செயலில் ஈடுபடுகின்ற போது அவர்களுக்கான தண்டனை அதி உச்சமாக இருக்கும் என்று சொல்லி அவர்களுக்கு விளங்கி இருக்கும். ஆகவே இவ்வாறான தண்டனைகளை வரவேற்கிறோம். தொடர்ந்தும் இவ்வாறான தண்டனைகள் குற்றம் செய்யப்பட்ட அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு தண்டனைகள் வழங்கப்படுகின்ற போது நிச்சயமாக குற்றச்செயல்கள் குறைவடையும். இந்த ரெண்டு வழக்கு மட்டும் இல்லாமல் தொடர்ந்தும் இவ்வாறு இது தொடர்பாக இருக்கிற எல்லா வழக்குகளையும் குற்றவாளிகளை மிக விரைவாக கண்டறிந்து அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு வழங்குகின்ற போது நிச்சயமாக தண்டனைகள் அதிகரிக்கின்ற போது, தண்டனைகளுக்கான தண்டனைகளுடைய அளவு அதிகரிக்கின்ற போது, மரண தண்டனைகள், ஆயுள் தண்டனைகள் போன்ற தண்டனைகள் வழங்கப்படுகின்ற போது நிச்சயமாக குற்றங்கள் குறையும். குற்றங்களை குறைக்க வேண்டும் என்றால் தண்டனைகளுடைய கடுமையாக்கப்பட வேண்டும். அதி கடுமையான அதி உச்ச தண்டனைகள் வழங்கப்படுகின்ற போது குற்றங்கள் குறைவடையும். மற்றொரு விடயம் நான் சொல்ல வேணும் வந்து, நான் நேற்று என்னுடைய வீடியோ லைவ்ல நான் ஒரு சின்ன ஒரு விடயம் சொல்லிட்டு போயிருந்தேன். நடிகரும் இளைய தளபதி விஜய் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான விஜய் தற்பொழுது வந்து work from ஹோம்ல இருக்கிறான்னு சொல்லியிருந்தேன். அதாவது அவர் வந்து வீட்டிலிருந்து கொண்டு அரசியல் செஞ்சு கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி நான் விமர்சனம் பண்ணி வச்சிருந்தேன். அது அவர்கிட்ட காதுல விழுந்துச்சுதோ இல்லையோ தெரியல. இன்றைக்கு வந்து அவர் தன்னுடைய பிரவேச அரசியலை, அதாவது பொதுமக்களிடம் சென்று தன்னுடைய அரசியலை, பிராக்டிக்கல் அரசியலை வந்து ஆரம்பிச்சிருக்கிறார். நான் நினைக்கிறேன் அவர் work from home complete பண்ணிட்டு இப்போ வந்து பிராக்டிக்கல் அரசியலுக்குள்ள போயிருக்கார். இந்த அரசியல் தொடர வேண்டும். குறிப்பிட்ட ஒரு விமான நிலையத்துக்கான போராட்டத்தில் பங்கு பெற்றது மட்டுமில்லாமல் எதிர்வரும் காலங்களிலும் தொடர்ந்து வருகின்ற போராட்டங்களில் பங்கு பெற்ற வேண்டும். அதாவது இவருடைய பங்களிப்பு இருக்கின்ற போது உண்மையாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவாக இருக்கலாம், அனைத்து சோசியல் மீடியாலையும் வந்து இது ஒரு அதிர்வலையாக காட்டப்பட்டிருந்தது. இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுடைய செய்தித்தாள்களிலும் இது வந்து பிரசுரிக்கப்பட்டிருக்குது. அதாவது விஜயனுடைய பங்களிப்பு போய் இந்த போராட்டத்துக்கு. ஆகவே இவ்வாறான ஒரு தலைவர் கட்டாயம் வீட்டிலிருந்து வணக்கம் பழைய எங்களுடைய போராளிகளுக்கு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட வீரர் வீராங்கனைகளுக்கு அஞ்சலி செலுத்துவது மட்டும் இல்லாமல், அறிக்கைகளை விடுவது மட்டும் இல்லாமல், இவ்வாறே களத்தில் இறங்கி தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கின்ற போது பெரும்பாலும் அவருடைய அரசியல் பிரவேசம் வந்து பெரும்பாலும் ஒரு பிரகாசமானதாக அமையும் என்றதுல சந்தேகம் இல்லை. ஆனால் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தினால் ஆட்சியை கைப்பற்ற முடியுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இன்னும் ஒரு வருட காலப்பகுதி இருக்குது. இந்த காலப்பகுதிக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தொடர்பாக நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் இவரினால் ஒரு குறிப்பிட்ட அளவான தாக்கத்தினை எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு ஏற்பட போகின்ற சட்டமன்ற தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அதற்கு தொடர்ச்சியான இவ்வாறான கள அரசியலை, மக்களுடன் சேர்ந்த அரசியலை, கள அரசியலை இவர் செய்ய வேண்டும். Work from home என்ற அரசியலை நிறுத்திவிட்டு கள அரசியலுக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கான காலம் இது. அவர் இந்தியா அவருடைய ஸ்பீச்லையும் சொல்லியிருந்தார், தான் இன்று நாளிலிருந்து அவருடைய கள அரசியலை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி. அப்ப அவருக்கும் அது விளங்கி இருக்குது. ஆகவே கள அரசியலை இன்றிலிருந்து அவர் ஆரம்பிக்கின்ற போது நிச்சயமாக தமிழக வெற்றி கழகமானது தமிழகத்தில், தமிழ்நாட்டில் மற்றும் பாண்டிச்சேரியில் தொடர்ந்து அவங்களோட பாண்டிச்சேரியிலும் போட்டியிடுமா இருந்தால் இதுல ஒரு பிரதானமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. தமிழக அரசியல் வந்து 2026ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக இருக்கும். அதில் தமிழக வெற்றி கழகத்துடைய பங்களிப்பு மிக அதிகமானதாக இருக்கும் என்றதை சொல்லிக்கொள்றேன். ஆகவே மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான விடயங்கள், சுவாரஸ்யமான ரிப்போர்ட்டுடன் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் சசி. Sasi slvlogsஇனை சப்ஸ்கிரைப் பண்ணாதார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஆகவே நீங்கள் தர ஆதரவு, நீங்கள் தர விடயங்கள் வந்து உங்களுடைய லைக்ஸ், உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து மேலும் என்னுடைய யூடியூப் சேனலை டெவலப் பண்ணி கொண்டு போகிறதுக்கு உந்து சக்தியாக இருக்கும். இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறது என்னுடைய தமிழக மக்களுக்கும், தமிழகத்தில் தமிழ் பேசுகின்ற உறவுகளுக்காகவும் நான் போட்டிருக்கிற முதலாவது முயற்சி வீடியோ. இது தொடர்பான வீடியோக்களை நீங்கள் லைக் செய்து ஷேர் பண்ணுறது மூலம் மேலதிகமான வீடியோக்கள் தொடர்ந்து வரும் காலங்களிலும் வெளியிட முடியும். இது பரீட்சார்த்த முயற்சியில் அடிப்படையிலான ஒரு வீடியோ. ஆகவே உங்களுடைய ஆதரவினையும் அன்பினையும் எதிர்பார்த்திருக்கிறேன். Sasi slvlogsஇனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், சப்போர்ட் செய்யுங்கள். நன்றி.